மகாபெரியவாச்சரணம். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது யார் சொன்னாங்க, எதற்காக சொன்னாங்க அப்படிங்கிறது நம்ம யோசிக்கிறது கிடையாது. நிறைய இடங்கள்ல நம்ம கேலி பண்ணுறதுக்கு மட்டும் இதை யோசிச்சிருக்கோம், அதை உபயோகிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இது எவ்வளவு பெரிய தத்துவத்தை உணர்த்தக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சோம்னா நம்மளுக்கே தோணும், இவ்வளோ பெரிய தத்துவம் நிறைந்த வார்த்தைகள் நம்ம கேலி பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா இது திருமந்திரத்தில் திருமூலர் சொல்லியிருக்காருங்க. திருமூலர் அப்படின்னு சொன்னேன் அந்த திருமந்திரம் அப்படின்னாலே அவர் எவ்வளோ பெரிய தத்துவங்களையெல்லாம் அதுக்குள்ளே ஒளிச்சு வச்சிருக்காரு அப்படி திருமந்திரத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இந்த பாட்டு ஒரு தடவை ஃபுல்லாக பார்த்தோம் தெரியும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்று நின்ற மறைபொருள் சொல்லிடின் உன் பற்றி நின்ற உணர்வு ஒரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. இப்போ இந்த வரியை கொஞ்சம் மாற்றி போடணும். அப்போ மாற்றி போட்டோம்னா அதோட அர்த்தம் புரியும் அப்படின்னு சொல்றாங்க. உன் பற்றி நின்ற உணர்வு ஒரு மந்திரம் சொல்லிடின் வான் பற்று நின்ற மறைபொருள் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே யான் பெற்ற இன்பம் பெருகையோ வையகம். இப்போ இதுக்கு என்னங்க பொருள், அப்படி எதற்காக இந்த கடைசி எதை ஒன்று சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம உடலுக்குள்ள ஒரு மந்திரம் இருக்குங்க, அது உணர்வு வடிவில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா, இந்த அகிலம் போராமே நிறைந்த அந்த மறைபொருள் நாம் பற்றி கொள்ளக்கூட வகையில் தலைப்படும். ஏன் அப்படின்னா நமக்கு தெரிய மாட்டேங்குதே, அந்த பரம்பொருள் அப்படின்னு சொல்றோம், பிரம்மம் அப்படின்னு சொல்றோம், அதை எப்படி நம்ம போய் பார்க்கறது, எப்படி நம்ம அதுக்கு பக்கத்துல போறது அப்படின்னு நம்மளுக்கு தெரியல இல்லையா? அப்ப என்ன சொல்றாங்க, இந்த உணர்வு வடிவில் இருக்கக்கூடிய அந்த மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தா அந்த அகிலத்தெல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய அந்த மறைபொருள் நம்ம அதை பிடிச்சுக்கிற மாதிரி நம்ம பக்கத்துல வரும். அப்படி தனக்கு தலைப்பட்டதால் வந்த இன்பம் இந்த உலகத்திற்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாராம். அப்ப அவ்வளவு பெரிய உயர்ந்த விஷயத்தை இதுல சொல்லி வச்சிருக்காங்க. இது நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஒரு சின்ன கதைங்க. என்ன அப்படின்னா, பாலைவனங்க. அந்த பாலைவனத்துல ஒருத்தர் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப பயணம் செய்யும் பொழுது அவருக்கு குடிக்க தண்ணியே இல்லை. அப்படி மயங்கி விழக்கூடிய நிலைக்கு வந்து விட்டார். அப்ப தாகத்தால உயிர் போயிருமோ அப்படின்னு நினைச்ச அந்த நேரத்துல தூரத்துல ஒரு குடிசை மாதிரி ஏதோ ஒண்ணு தெரியுது. சரி, ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் என்ன பண்றாராம், அந்த இடத்திற்கு போயிட்டார். அப்ப அங்க ஒரு கையால் அடிச்சு பம்பு ஒண்ணு வச்சிருப்போம் இல்லையா, அது ஒண்ணு இருக்கு. அதுக்கு பக்கத்துல ஒரு ஜக்கில் கொஞ்சம் தண்ணி இருக்கு. அப்ப என்ன அதுல ஒரு அட்டையும் பக்கத்துல எழுதி வச்சிருக்காங்க. என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னா, இந்த ஜக்கில் இருக்க தண்ணிய அந்த பம்பு செட்டில் ஊத்தி அடிச்சிங்க அப்படின்னா தண்ணி வரும். அதை குடிச்சிட்டு மறுபடியும் நீங்க இந்த ஜக்கில் தண்ணியை நிரப்பி வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அந்த பம்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசா இருக்கும். அது வேலை செய்யுமா, தண்ணி வருமா?
அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஏன் அப்படின்னா இருக்கக்கூடிய இடம் வந்து பாலைவனம், அந்த பம்பை பார்த்தீங்கன்னா பழசா இருக்கு. சரி, இப்போ என்ன பண்ணணும் அந்த இடத்துல அப்படின்னு அவர் யோசிக்கிறார். இப்போ நம்ம அங்கே இருந்தால் என்ன பண்ணணும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ என்ன பண்ணணும், இப்போ தண்ணி வருமா வராது நம்மளுக்கு தெரியாது. அது வேலை செய்யலை அப்படின்னா அந்த தண்ணீர் வீணாக போயிடும். சரியா? இப்போ நம்மளுக்கு வந்து அந்த தண்ணி இருந்தால் தான் நம்மளால் பிழைக்கவே முடியும். அதுக்கு பதிலாக நான் அந்த தண்ணியை குடிச்சிட்டு நான் என்னோட தாகம் தணிஞ்சிரும். இப்போ எனக்கு வந்து அந்த உயிர் பிழைக்கக்கூடிய நிலையில வந்து இதுக்கு நான் உயிர் பிழைப்பதற்கு உத்தரவாதம் கிடைக்குது. இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறோம். இப்போ நம்மளும் ஒரு தடவை யோசிக்கலாமே, என்னங்க பண்ணுவோம் நம்ம? இப்போ அவர் என்ன பண்றாருன்னு ஒரு தடவை சொல்லுமா? அவர் வந்து யோசிக்கிறாராம். யோசிக்கிறப்ப அவருக்கு என்ன தோணுதாம், தண்ணீரை குடிக்கிறதே புத்திசாலித்தனம் அப்படின்னு அறிவு சொல்லுதாம். ஒருவேளை அதுல எழுதி வச்சிருக்கிறது போல அந்த பம்பு இந்த வேலை பார்த்து அதுல தண்ணி வந்துச்சு அப்படின்னா அடுத்து வரக்கூடியவங்களுக்கு அந்த தாகத்தை தீர்க்க கூடத்தானே இருக்கும். இப்ப அதை பயன்படும் இல்லையா? இப்ப நம்ம இப்படி செஞ்சுட்டு போயிட்டா அது பயன்படாம போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த ஒரு யோசனையும் தோணுது. அதாங்க எப்பவுமே சொல்லுவோம் இல்லையா, நம்ம மனசுக்குள்ள ரெண்டு விஷயங்கள் இருக்கும், அது ரெண்டுமே நம்மளுக்கு சொல்லுமா. அந்த பரம்பொருள் வந்து நமக்கு வந்து எப்பவுமே அந்த இறைவனுடைய அருள் அப்படின்னு எல்லாருக்குமே கிடைக்குதுங்க. நம்ம சொல்லுவோம் எனக்கு அது தோணுச்சு ஆனா அது செய்யலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அந்த இறைவன் சொல்லக்கூடிய அந்த அறிவுரை. ஆனா இந்த புத்தி என்ன பண்ணுது, அது கேட்காது. இப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இனிமேல தன்னை போல தாகத்தோட வரவங்களுக்கு அது பயன்படாம போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம தானே காரணமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சி சொல்லுது. சரி, இப்ப இவர் வந்து அதுக்கு மேல யோசிக்கவே கிடையாது. ஆனது ஆகட்டும் சொல்லிட்டு அந்த பம்புல அந்த தண்ணியை ஊத்துறாரு. ஊத்திட்டு பம்பை அதை அடிச்சு அடிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாரு. தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்ப தாகம் தீர வேண்டிய அளவுக்கு தண்ணீர் குடிச்சிட்டு என்ன பண்ணிட்டாரு, திரும்ப அந்த ஜக்கில் ஃபுல்லா நேரம் நிரப்பி வச்சுட்டு போறப்ப அவர் மனசு நிறைஞ்சிருந்துச்சாம். அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இது போல அவசியமான காலத்துல நம்ம அனுபவிப்பதை வந்து அடுத்தவருக்கும் அதே போல பயன்படும்படி விட்டுட்டு போகணுங்க. ஏன் அப்படின்னா எந்த நன்மையும் நம்மோடு நிக்க போகக்கூடாது. இந்த காலகட்டத்துல பெரும்பால மனிதர்கள்கிட்ட அந்த நல்லெண்ணம் மட்டும்தாங்க இல்லை. நம்ம வேலை முடிஞ்சிருச்சா சரி, அடுத்தவங்க எக்கேடு கெட்டு போனா என்ன அப்படிங்கிற அந்த எண்ணம் மட்டும்தாங்க இப்ப இருக்கக்கூடிய காலத்துல இருக்கு. இப்ப நம்ம யோசிச்சு பார்த்தா புரியும். இப்ப நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோமே, இந்த நிலையில தான் அந்த விஷயங்களை வந்து நம்ம யோசிக்கிறோம். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்றோம், நம்மை பற்றி மட்டுமே நினைத்து விட்டு நமக்கு சாதகமாக அந்த விஷயத்தை முடித்து விட்டு போயிடும். இதே மாதிரி நம்ம மாதிரி நிறைய பேர் வருவாங்களே, அவங்களுக்கும் அது பயன்படணும் அப்படின்னு ஒரு சிறிய விதையை வந்து வரக்கூடிய தலைமுறை மனதில் அதை நாம வந்து ஊனணுங்க. அதை மட்டும், அந்த விதையை மட்டும் அவங்க மனசுல தூவிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வரக்கூடிய காலங்கள்ல வந்து இந்த வன்முறை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. போட்டி, பொறாமை இது அப்படியே அழிஞ்சு போயிடும். ஏன் அப்படின்னா எனக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைச்சிருச்சு, கண்டிப்பா அதை கொண்டு போய் அடுத்தவங்களுக்கு சேர்க்கணும் அந்த எண்ணம் வந்த உடனே எல்லார்கிட்டையும் அந்த சந்தோஷம் மட்டும்தாங்கண்ணே இருக்கும். அது கிடைக்காத போது தானே போட்டி பொறாமைன்னு வருது. அப்போ அது எதுவுமே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகமே எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதை தாங்க இவ்வளவு பெரிய விஷயத்தை தாங்க அந்த சிறு வரிகள் சொல்லுது. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு. மகாபெரியவா சரணம்.